ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் இந்த பதிவில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் நிறைய குழப்பங்கள் இந்த அம்மா இந்த அம்மா இந்த சாமி கும்பிடலாமா வேண்டாமா வீட்டில் வச்சுக்கலாமா வேணாமா வெளில போய் கும்பிடலாமா வேணாமா இதை கும்பிட்றனால நம்மளுக்கு எது நல்லது நடக்குமா கிட்டது நடக்குமா இது மாதிரி மேலுக்கு மேலும் சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது இதுக்கு ஒரு அளவே இல்லையா இதுக்கு ஒரு முற்றுப்புள் வைக்க முடியாதா அப்படிலாம் கூட ஆன்மீகத்தில் உள்ளவங்க நினைக்கிற அளவுக்கு இந்த சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் வந்துடுச்சு இப்போ நான் யாரை பற்றி இருக்கேன் உங்களுக்கு தெரியாதா எல்லாம் அல்ல அந்த மகா வாராகி பற்றி தான் சொல்கிறேன் இந்த வாராகி வழிபாடு இப்போ கொஞ்ச நாளாகவே ரொம்ப பிரசித்தி பெற்று விளங்குது சப்த கண்ணியில் ஐந்தாவதாக விளங்கக்கூடிய அந்த பஞ்சமி பஞ்சமி நாள் ஐந்தாவது தேதின்றது பஞ்சமி அந்த பஞ்சமி நாயகின்னு சொல்லக்கூடியவை தான் வாராகி அந்த வாராகியை பற்றி தான் இப்போ விளக்கமாக விரிவாக சொல்ல போகிறேன் உங்களுடைய எல்லா சந்தேகமும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதனை வணக்கிறேன் ஓம் குருப்பியோ நம நட்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயு வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரஜோதியார் என்னோடய ஆத்மா துணை மகா காளி வணக்கிறேன் ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதியார் மகாவாராகி வாராகி போற்றி இப்பேற்பட்டவர் அம்சமுள்ளவர் அடியேன் அந்த மகா வாராகியுடைய உபாசகர் அவங்கள நான் தாயாக ஏற்றுருக்கேன் அந்த வாராகி தாயும் என்னை பிள்ளையாக ஏற்றுக்கிட்டா இது எங்களுக்குள்ளே நடந்துட்டுருக்கு இது இந்த வாராகியை நான் ஒரு குருமுகமாக உபதேசம் பெற்று தான் உபாசனை பண்ணி வணங்கிட்டு வரேன் காளி உபாசம் பண்ணியிருக்கேன் வாராகி உபாசம் பண்ணியிருக்கேன் அந்த காலையும் வாராகியும் வச்சு தான் பீடம் வச்சு வரவங்களுக்கெல்லாம் நான் அருள்வாக்கு சொல்லிட்டு வரேன் நான் பரம்பரை ஜோதிடமும் கூட அப்போது ஜோதிடமும் ஜாதகம் பலன் பார்த்து இந்த அருள்வாக்கு சொல்லி திருமண தகவலும் வச்சுருக்கேன் இதுவும் அதுக்கு உண்டான அப்போது எல்லாமே ஒன்று கொள்ள ஒன்று இணைஞ்சது தான் எல்லாமே நான் பார்த்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுறனால என்னை தேடி எல்லாரு பேர் வந்து பார்க்குறாங்க பலன் அடைகிறாங்க அப்பேற்பட்ட அந்த வாராகியை பற்றி இந்த பதிவில் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இன்னும் தீர்ந்த அப்போ முதல்ல வாரகியை வழிபடலாம்னா வழிபடலாம் எப்படி வழிபடணும் அவளை வழிபடலாம் என்ன பழங்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன் அப்போ வாரகியை வந்து நல்லா கேட்டுங்க ஒரு வாரகி வந்து நம்ம வீட்டுக்கு வரான்னா அவ்வளோ விரும்பி வர்றது தான் இது நான் கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லி தான் ஆகணும் முதல்ல இந்த சந்தேகத்தை நீங்கள் வந்து பண்ணீங்க உங்களை வந்து நீங்கள் வாரகியை வழிபடணும்னு நினச்சா கூட முடியாது உங்களை அவள் தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டுக்கு அவள் வந்து வந்துட்டானா அவ்வளோ தான் உங்கள் தேர்ந்தெடுக்க அர்த்தம் இப்போ கண்டிப்பாக நீங்கள் வாராகி வழிபாடு பண்ணலாம் படம் வச்சு வணங்கலாம் சிலை வழிபாடு பண்ணலாம் படம் வச்சு வணங்குறதும் சிலை வழிபாடு பண்ணுறதும் தனியாக ஒரு பூஜை ஏறில் வச்சுக்கணும் இதுதான் நல்லது எல்லாருக்கும் சொல்லி ஆகணும் விளக்கம் சொல்லி தான் ஆகணும் தனியாக வச்சு வணங்கணும் கட்டை விரல் அளவு ஒரு ஜான அளவு இவ்வளோதான் ஒயராக இருக்கணும் இது மாதிரி பண்ணணும் படம் வழிபாட்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கி வச்சு நல்ல நாளாக பார்த்து ஒரு பஞ்சமில வாங்கலாம் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி இந்த மாதிரி நாளெலாம் வாங்கி வைக்கலாம் பஞ்சமில ரொம்ப விசேஷமானது அது வளர்க்கை பஞ்சமி இருந்தாலும் சரி தேய்விரை பஞ்சமே இருந்தாலும் சரி இது மாதிரி வச்சு வழிபாட்டுடலாம் பூ போட்டு தூதம் கட்டி நெய்வே தீ வச்சு டெய்லி வாங்கிட்டு வரலாம் முக்கியமான நல்லா வணங்கிட்டு வரலாம் தப்பு கிடையாது நீங்கள் நல்ல எண்ணெய் வணங்கினா வாங்கினா அவள் நல்ல இது நடப்பா அழிப்பா சத்துருக்கள் தொல்லை வரையும் வாடகை வழிபடுறனால கடன் வழக்கு பிணி இது மூணுமே தீரும் இந்த மூணுத்துக்குரிய பொருத்தமான தெய்வம் அவள் தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் அந்த ருணரோக சத்துருசாமி சொல்லப்படுது அந்த ஆறாம் இடத்துக்கு உன்னான பிரச்சனை தீர்க்கிறவ இந்த மகாவாராகி தான் இவன் வந்து அந்த ஆதிப்பராசக்தியுடைய படைத்தளபதி போற்றப்படுறாள் இவன் வந்து நிறைய அரக்கர்கள் அழிச்சிருக்கா போருக்குன்னு கிளம்பிட்டா வெற்றியோடு தான் வருவாள் வெற்றிக்கு மறுபெயர் வாராகி தான் இவளை வழங்குறவங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும் கண்டிப்பாக தோல்வியே கிடைக்காது சத்துருக்கள் தொல்லை ஒழியும் சக்திகள் கண்டிப்பாக விளையிடும் உங்களுக்கு யாராவது செஞ்சிருந்தா கூட கண்டிப்பாக விளையிடும் இவள் கனவு வந்து சொல்லுவாள் அதுக்கு அவள் வாராகின்னு சொல்லப்படுறா தாயா உங்களை தேர்ந்தெடுப்பாள் அதுக்கு அவள் லகு வார்த்தால்னு சொல்லப்படுறா மகாவாரகின்னா எல்லா பக்தருக்கும் பொதுவான பொதுவானவள விளங்குறாவை அவள் மகாவாராகின்னு சொல்லப்படுறா அவள் வந்து மொத்தமே அஷ்ட சொல்லப்படுது எட்டு விதமான வாராகி இருக்காங்க அந்த எட்டு விதமான வாராகியம் வழிபடலாம் அஷ்டம சனி நடக்கிற காலகட்டத்தில் சந்திராஷ்டம தினத்தில் இந்த அஷ்ட வணங்கி வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது மற்ற நாளில் வந்து இன்னைக்கு அஞ்சு தீபம் போட்டு வணங்குறது எப்பேற்பட்ட பிரச்சனை தீர்வுன்னு சொல்லப்படுது அவளுக்கு வந்து நல்லா கேட்டுங்க கோவிலில் தான் தேங்காய் தீபம் எலுமிச்சப்படி தீபம் போடணும் வீட்டில் கண்டிப்பாக போடக்கூடாது இது நிறைய பேர் செய்கிறீங்க தவறு அது செய்யக்கூடாது வீட்டில் வாடகை வழிபாடுங்க என்ன பண்ணுங்கள் ஆனால் எலுமிச்சப்பழ தீபமும் தேங்காய் தீபமும் கோவிலில் தான் போடணும் சரிங்களா இது வந்து வீட்டில் பண்ணக்கூடாது ஏன்னா அது வந்து வீட்டில் பண்ணால் பின் சில விளைவுகளை ஏற்படுத்தும் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் அதனால் பண்ணக்கூடாது அப்போது உக்கரமான தீபம் சொல்ல போகிறாள் தனி பூஜையை வச்சு தான் அவள் வாங்கணும் சில வழிபாடு தான் முறைப்படி அவளுக்கு நீரில் விட்டு நெல்லில் வச்சு சொர்ணத்தில் வச்சு தான் குறைந்தது பதினோரு நாட்கள் சொல்லப்படுது நீங்கள் ஒரு மண்டலம் கூட வச்சுக்கலாம் அது மாதிரி வச்சு வணங்கிட்டு வரணும் கண்டிப்பாக சிலை வழிபாடு செய்கிறவங்க இந்த பதிவில் அழுத்தம் திருத்தமாக சொல்கிற உபாசகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க நான் மட்டும்தான் இல்லை எங்கெங்கள் வாராகி உபாசை இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் முறைப்படி மூலமந்திரம் தீட்சை பெற்றுதான் சிலை வழிபாடு செய்ய வேண்டும் இதான் உண்மையான முறை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க இதை பண்ணுங்கள் கடைப்பிடிச்சி வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் இப்போ நல்ல நேரம் இருக்கிறதால உங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம் கெட்ட நேர் வரும்போது சில விளைவுகள் ஏற்படும் அப்போ தான் நீங்கள் உணர்விங்க அப்போது முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது இப்போது மழை வெள்ளம் புயல் சுனாமி இது மாதிரிலாம் வரும்போது நிலநடுக்கம் மாதிரிலாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும் இல்லையா அரசாங்கம் முன்னெச்சரிக்கைப்படுதில்லை நம்மள அதுக்குன்னா வழிமுறைகள் சொல்லுது இல்லையா அதே மாதிரி தான் தெய்வ வழிபாடு எல்லாத்துக்குமே முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக தேவை அப்போது சிலை வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக குருமுகமாக இருந்து உபாசனை பெற்று மூலமந்திரம் தீட்சை பெற்று செய்ய வேண்டும் மற்றவர்கள் சாதாரணமாக வழிபட்டுக்கலாம் இது இல்லாமல் வாராகி வழிபடுறது நல்லது தான் நல்ல விஷயம் தான் இருக்கும் அவள் வந்து தெய்வம் தான் அவள் வந்து ஒரு ராட்சஸ்வம் குணம் உள்ளவளோ மிருக குணம் உள்ளவளோ மிருகம் வடிவம் இருக்குது இருந்தாலும் அவள் நல்லது தான் செய்வார் அந்த வாராகி முகம் அந்த பன்றி முகன்றது தீய தீயதை அழித்து நல்லது செய்கிறது தான் சரிங்களா அந்த மலத்தை மும்மலம் ஆணமும் கண்மையும் மாயின்ற மும் மும்மலத்தையும் அவன் நீக்கிறவதாக அவ அப்பட்டுவ அவள் வழங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் வெற்றி மேல் வெற்றி கிட்டும் அதனால் சிலை வழிபடு பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும் நான் சொன்ன மாதிரி முறைப்படி தீட்சை பெற்று பண்ணணும் படம் வச்சு வழிபடுறவங்க பா பிரச்சனை இல்லை அது கூட பயப்படுறவங்க தீபம் மட்டும் ஏற்றி வணங்கிட்டு வரலாம் இது மாதிரி நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க வாரகை வழிபடுறது தான் நன்மை தான் ஒழிய தீமை கிடையாது அவள் முறைப்படி வழங்கினா நல்லது செய்வாள் அவள் அணிதனமும் நினைக்கணும் கடவுளை நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பா நிறைய விஷயங்களை அவள் வந்து எச்சரிக்கைப்படுத்துவா அவள் வழிபட்டு போகணும் வெளியே போகும்போதும் வரும்போதும் வந்து வீட்டில் வந்தாலும் வழிபடணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் வாராகியை வந்து இப்போது இப்போல்லாம் காலக்கட்டத்துக்கு ஏற்றவெளாக இருக்கிறாள் இப்போது அவள் வந்து போர்படை தலைமைன்னு சொல்லப்படுது இல்லையா அதனால் இப்போது நிறைய அண்டை நாடுகள்லாம் போர் நடந்துருக்கு இப்போது நம்ம நாட்டுக்கும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது நான் இந்த வருஷ பலனில் சொல்லியிருக்கேன் அப்போது முன்னெச்சரிக்கையாக நல்லது உலக அமைதிக்காக எல்லோரும் வேண்டி வணங்கலாம் வாராகி வழிபடுறவங்க அங்கங்கே இப்போ நிறைய வாடகை பீடை வச்சிருக்காங்க வாராகி அவங்களாம் வந்து உலக அமைதி வேண்டி ஓமம் வளர்க்கலாம் எதாதுக்கும் பக்தர்களுக்கு ஓமத்துக்கு வழங்கி குறைந்த காணிக்கை கூட வாங்கிக்கிறாங்க பண்ணுறாங்க எல்லாம் செய்கிறாங்க சொல்கிறாங்க இருந்தாலும் இந்த நம்ம நாட்டுக்கு போர் மூலமாக இருக்கிறதுனாலும் இப்போது அடுத்தது சுனாம் இந்த கிருமி கொரோனா மாதிரி ஒரு நீரால் வரக்கூடியன்னு சொல்லியிருக்கேன் நான் அந்த கிருமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி வரக்கூடிய நோய் நொடிகள் இருந்தும் போர் இது மாதிரி அண்டை நாட்களும் போர் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் மக்களை காப்பாற்றுறதுக்கும் இயற்கை சீற்றத்தால் மக்களை காப்பாற்றுறதுக்கும் வாராகி வழிபாடு பண்ணுறவங்க பீடம் வச்சுருக்கவங்க கோவில் வச்சுருக்கவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து கண்டிப்பாக வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது வாராகி வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நல்லது வீட்டுக்கும் நல்லது நாட்டுக்கும் நல்லது இதெல்லாம் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒற்றுமே அந்த ஒன்றினிருந்து பண்ணணும் இதான் அதை முக்கியம் கூட்டு வழிபாடு தான் சிறந்தது இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாராகி வழிபாடு உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க எல்லாம் நல்லது தான் செய்யணும்னு சொல்லி என்னுடைய உபாசனை தெய்வமே அந்த வாராகி தான் அவளை அணிதனமும் நான் வாங்கிட்டு வரேன் உபாசனை பண்ணிட்டு வரேன் மக்களுக்கு எல்லாம் நல்லது நடக்குன்னு சொல்லிட்டு வரேன் இப்போது வரக்கூடிய தீய பலங்கள் கூட இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கு எல்லாமே நடக்கக்கூடிய கூட அவளுக்கிட்ட வேண்டிட்டு வரேன் கண்டிப்பாக நல்ல எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் தான் என்னுடைய கொள்கையாக தான் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அது தான் நான் வாராகிட்டு அணிதனமும் வேண்டிட்டு வரேன் அதனால் நீங்களும் அது மாதிரி வேண்டுங்க நல்லது நடக்கும் நீங்கள் நல்லது நினச்சா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அதனால் வாராகி வழிபடணும் கஷ்ட தீமை இல்லை வழிபடக்கூடாதுன்னு சொல்லலை முறைப்படி வழிபடுன்னு தான் சொல்லியிருக்கேன் அது மாதிரி நீங்கள் பணியப்படுத்தி வந்தீங்கன்னா வாராகி கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அருள் கொடுத்து எல்லாரும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்து என்னுடைய உபாசனை மகாவாரி இப்போ நான் வணங்குகிறேன் ஓம் மகிஷத் பஜாகி வித்மிகே சண்ட கஸ்தா இதுமிகே தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி பரிபூர்ணம் கிடைக்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்